Aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. அதாவது நம்மளுடைய நிகழ்ச்சியில் தொடர்ந்து வாஸ்து சாஸ்திரம், ஒரு கட்டக்கூடிய கட்டிடத்தின், அதாவது ஒரு வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன, எத்தனை குழிகள் வருகின்றன என்பதை நம்ம வந்து மிகவும் தெள்ள தெளிவாக எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா, எந்த ஒரு கட்டிடம் வந்து எந்த ஒரு அளவுகள்லையும் வந்து கட்ட முடியாது என்று எதுவும் கிடையாது. தாராளமாக கட்டலாம். ஆனால் எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து கட்டினாலும் சரி, அது ஆயாதி குழி பொருத்தம்படி சரியான முறையில் வந்து அமைக்கணும். அப்படி அமைந்து உள்ளதா என்பதைத்தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆயாதி குழி பொருத்தம் விளக்கம் அப்படின்னு சொல்லி முந்தைய வீடியோக்களில் நிறைய வந்து உங்களுக்கு வந்து விஷயங்களை வந்து எடுத்து உரைத்திருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம வந்து அதே குழிகளை தான் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கட்டக்கூடிய கட்டிடத்தின் மொத்த குழிகள் வந்து என்ன, இந்த குழிகளில் வந்து ஒரு மனைகள் வந்து அமையலாமா, அமைந்தால் பொருத்தம் உண்டா, சிறப்பு அடையுமா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேயே நிறைய கட்டிட பிளான்கள் வந்து போட்டு கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்க அப்படின்னா, அவரவர் ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசை அமைத்து வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வந்து போட்டு தருகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா, எங்ககிட்ட நீங்கள் கட்டிட பிளான்கள் வாங்கி தாராளமாக உங்களோட ஒரு வீடுகளை வந்து அமைத்து கொள்ளலாம். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கட்டிடம் வந்து கட்டும்போது மனை பொருத்தம் என்பது, ஆயாதி குழி பொருத்தம் என்பது முக்கியமான ஒரு பொருத்தம் ஆகும். எந்த ஒரு கட்டிடமாக இருந்தாலும் சரி, அங்கே ஆயாதி குழி பொருத்தம் என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய பொருத்தமாகும். இப்போ எழுபத்தி ஓரு குழிகள் இந்த எழுபத்தி ஓரு குழிகள் என்பது மிகவும் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த அளவு தான், மிக சிறிய அளவுகள். எழுபத்தி ஓரு குழிகள் கொண்ட கட்டிடம் ஆயாதி குழிப்பொருத்தம் என்பது அங்கே வந்து கிடையாது. ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் வந்து அமையவே அமையாது. அப்போ எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து நீங்கள் அமைக்கிறதாக இருந்தாலும் சரி, எழுபத்தி ஓரு குழிகள் கொண்ட கட்டிடங்களில் கட்டும் பொழுது அங்கே ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் வந்து அமையாது. அப்போ இந்த குழிகளில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டிடமும் கட்டக்கூடாது. தங்கள் கைவசம் போதிய இடம் எவ்வளவு உள்ளதோ அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த ஒரு கட்டிடமே வந்து அமைக்க முடியும். நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த கூட்ட முடியாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த குழிகளை வந்து குறைக்கலாம். அப்போ அளவுகளை குறைக்கும்போது அந்த குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் வந்து அமையும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறையவே உள்ளது. இதுவரை பார்த்தீங்க அப்படின்னம்னா நான் வந்து தங்களிடம் பகிர்ந்து கொண்ட வீடியோக்கள் அனைத்தும் எல்ல அளவு மட்டுமே. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.